பேப்பரை எடுத்தாலே ஒரே கஞ்சா விற்கிறது, அப்படின்னு விற்கிறது, கடத்தல், கொலை, கொள்ளை, லஞ்சம், லாவண்யம், ஊழல், இதே ஒரு பொழப்பா போச்சு. நாடே நாசமா போச்சு.
பரவாயில்லைப்பா தம்பி, பேப்பர் தான் படிச்சுட்டு இவ்வளவு நாட்டில் நடக்கிற இதெல்லாம் பத்தி ரொம்ப கவலைப்பட்டு பேசுறியே.
எல்லாம் சரிடா. ஓட்டு போட்டு அந்த தேர்தல்ல ஓடும்போது என்ன பண்ணணும் யோசனை பண்ணி பார்த்து.
ஓட்டு போட.
Flashback.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் சுடலைமணி அவர்களுக்கு வாழைப்பழ சின்னத்தில் வாக்களித்து ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று உங்களில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
எலெக்ஷன்ல எல்லாம் ஓட்டு போடும்போது காசு வாங்கிட்டு காசு வாங்க ஓட்டு போடுங்க. அப்புறம் நாடு நல்லா இல்லை, அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சுன்னு வருத்தப்படுறீங்க. இனிமேலாவது இந்த காசு வாங்குறது நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க. இது நாமளும் திருந்துவோம், நாட்டையும் திருத்துவோம்.